சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் இப்போ தெரியுற டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இந்த பேஜில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமில் கலைச்சொற்கள் மொழிபெயர்ப்பில் பதினஞ்சு கேள்விகள் கேட்க போகிறாங்க. அந்த பதினஞ்சு கேள்விகளுக்கு போதண்டாப்பா சாமி அப்படின்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எங்கெங்கெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் பீராஞ்சி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். புரியலையே? அதாவது இந்த பேஜ் வந்துட்டிங்கன்னா முதல்ல வந்து பாருங்களேன், இப்போ சிக்ஸ்த்து புக்கில் எங்கெல்லாம் கலைச்சொற்கள் இருக்கோ அதற்கான நோட்ஸ் ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதில் இருக்கிற கலைச்சொற்கள் நோட்ஸ் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று ரெண்டு மூணில் இருபத்தெட்டு கேள்விகள், அப்புறம் நாலு அஞ்சு ஆறு இயல் நாலு அஞ்சு ஆறில் ஒரு முப்பத்தி நாலு கேள்விகள், அதுக்கப்புறம் இயல் ஏழு எட்டு ஒன்பதில் ஒரு பதினாலு கேள்விகள், ஆக மொத்தம் எழுபத்தி ஆறு கேள்விகள் நம்ம சிக்ஸ்த்து புக்கில் கலைச்சொற்கள் இருக்குது. சரி, இந்த எழுபத்தி ஆறு கேள்விகள் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இன்க்ளூடு குரூப் ஃபோர் கூட இதில் நான் சேர்த்துட்டேன். சரிங்களா? பட் குரூப் ஃபோரில் கேட்கல, பட் இருந்தாலும் குரூப் ஃபோர் கொஸ்டின் இதில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்தா இந்த எழுபத்தி ஆறு கேள்வியில் நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் கேட்டுட்டாங்க. அப்போ இங்கே பாருங்க, தனியாக இதுக்கு ஒரு டெஸ்ட் லிங்க் கொடுத்துட்டேன். அப்போ நீங்கள் சிக்ஸ்த்து புக் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, எழுபத்தி ஆறு கொஷின்ஸ் கடகடன்னு டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க. இதுக்கு ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத கொடுத்தாச்சு. இப்போ இது சிக்ஸ்த்து புக் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? அப்படியே கீழே வாங்க. அப்படியே கீழே வந்தால் இப்போ செவன்த் புக் இருக்கும். செவன்த் புக்லேயே அதே ஃபார்மேட். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதில் நோட்ஸ் கொடுக்கல. ஏன்னா அங்கே என்ன இருக்குதோ அதே தான் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் எதுக்கு நோட்ஸு? ஏன்னா ஒன் பை ஒன்னாக இப்போ ஒரு ஒரு புக் பேக்கில் ஒரு இயலில் ஒரு அஞ்சு கலை சொற்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அஞ்சு கலை சொற்களையும் நான் அஞ்சு கேள்வியாக கொடுத்துட்டேன். அதுக்கு ஏன் போய் நோட்ஸை படிக்கணும்? டேரெக்டாக டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாமே, எங்கே டைம் இருக்குது அப்படின்றதுக்காக நோட்ஸை விட்டுட்டேன். செவன்த் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று ரெண்டு மூணில் ஒரு முப்பது கேள்வி, அதுக்கப்புறம் இயல் நாலு அஞ்சு ஆறில் ஒரு இருபத்தெட்டு கேள்வி, இயல் ஏ ஏழு எட்டு ஒன்பதில் ஒரு இருபத்தொம்போது கேள்வி, ஆக மொத்தம் எண்பத்தி ஏழு கேள்விகள் கலைச்சொற்கள் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவன்த்து புது புக்கில் நாற்பத்தி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்னங்க இருக்குது? ஒன்று புக்கில் கேட்கணும், கேட்டால் நான் இது இதுலேருந்து தான் கேட்டாகணும், இல்லைனா புக்லேயே கேட்கக்கூடாது. கரெக்டாக? அப்படி புக்கில் கேட்கலனா அதுக்கும் ஒரு மெத்தட் வச்சுருக்கேன், அதையும் கீழே சொல்கிறேன் வாங்க. அதுக்கு அடுத்ததான் இப்போ எயித்து புக் எடுத்துப்போம். பாருங்கள், எல்லாம் டென்த் வரைக்கும் முடிச்சிட்டாச்சு. எயித்து புக் எடுத்துக்கிட்டா இதில் வந்து இயல் ஒன்று ரெண்டு மூணில் இருபத்தி நாலு கேள்வி, இயல் நாலு அஞ்சு ஆறில் ஒரு இருபத்தி ரெண்டு கேள்வி, இயல் ஏழு எட்டு ஒன்பதில் ஒரு முப்பத்தஞ்சு கேள்வி, ஆக மொத்தம் எண்பத்தி ஒரு கேள்வி எயித்து புக்கில் கொடுத்தாச்சு. இதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு கேள்வி கேட்டிருக்காங்க, அதையும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. இவ்வளோதான். கரெக்டாக எயித்து புக்கு முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது நைன்த்து புக்கு. நைன்த்து புக்கில் நிறைய இருக்குதுங்க. தேடி தேடி பார்த்தா அங்கங்கே, ஏன்னா இதில் வந்து எளிய மொழிபெயர்ப்பு நான் சேர்த்து வச்சுருக்கேன், வெறும் கலைச்சொற்கள் மட்டும் இல்லை. சரிங்களா? எல்லா எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் சொல்கிறேன்.
நைன்த்து புக்கில் இயல் ஒன்றில் மட்டுமே இருபத்தி நாலு கேள்வி இருந்துச்சு, அது தனியாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இயல் ரெண்டு மூணு நாலில் ஒரு நாற்பத்தி எட்டு கேள்வி, இயல் நாலுல மட்டுமே இருபத்தொம்போது கேள்வி, சூப்பரு. அதுக்கப்புறம் இயல் அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுல ஒரு முப்பத்தி எட்டு கேள்வி, சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் நைன்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது கொஷின் இருக்குதுங்க. ஆட்டேங்கப்பா. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்தாச்சு. அவ்வளோதான், நைன்த்து புக்கு முடிச்சிட்டுமா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தா tenth புக்கு. Tenth புக்கு திடீர்னு வந்து டைம் இல்லையா, இப்போ வந்து ஃபுல் டெஸ்ட்டாக வச்சுட்டு இருக்குமா, அதனால என்ன பண்ணிட்டேன், இயல் ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் எண்பத்தி அஞ்சு கேள்வி இருக்குது, அதை கொடுத்தாச்சு. கூடிய சீக்கிரம் இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்களோ அதை நான் அட்டாச்மெண்ட் கூடிய சீக்கிரம் பண்ணிடுறேன். ஆக மொத்தம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நானூற்றி அறுபத்தி எட்டு கொஷின்ங்க. நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் சேர்க்கல, சேர்க்காம அப்படியே கலை சொற்களுக்கு கொஷின் வந்து பார்த்தோன்னா நானூற்றி அறுபத்தெட்டு இருக்குது. அழகாக கொடுத்தாச்சு. இந்த நேரத்தில் இதை மட்டும் அடிச்சு பாருங்க, போதுமானதாக இருக்கும். சரிப்பா, ஒரு வேளை இப்போ இன்னும் நம்ம லெவல்த்து டுவெல்த்து கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிவிடுவோம், இதெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, புக்கில் இருக்கிறதுல கேட்குறாங்க, மேபி புக்கில் வந்து ஒரு ஏழு கேள்வி கேட்டுறாங்க, மொத்தம் கலைச்சொற்களில் பத்துன்னு வச்சுங்களேன். ஏழு கேள்வி கேட்குறாங்க, மூணு வெளியே போகுது. அந்த மூணுக்கு நான் எங்கே போய் படிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆதி காலத்து புக்கெல்லாம் படிக்க வேணாம். அது ஒரு குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த குரூப் ஃபோராக கூட இதை கம்பேர் பண்ணாதீங்க. சரி, கண்டிப்பாக வெளியே போகுதுன்னு வச்சுங்களேன், அது நம்ம எங்கே போய் படிக்கலாம், எந்த புக்கை படிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொல் வேட்டை அப்படின்னு தமிழ் தமிழ் வளர்ச்சித்துறை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு பத்து பத்து கலைச்சொற்கள் போட்டுட்ருக்காங்க போஸ்ட்டாக. கரெக்டாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு டேட் வரைக்கும் ஒரு அறுபது நாளைக்கு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கலைச்சொற்கள் இருக்கும். இப்போத்துக்கெல்லாம் கொஷின் எடுத்து முடிச்சுட்டு இருப்பாங்க. அதனால ஒரு கரண்ட்டில் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் பார்க்க வேணாம், அதுக்கு முன்னாடி கத்த பார்த்தா போதும். சராசரியாக ஒரு ஆறுநூறு கொஷின் நீங்கள் அந்த கலைச்சொற்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் தான் கேட்பாங்க. ஏன்னா அது ஒரு கரண்ட் அஃபேர் மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக விட்டுருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், டேட் வைஸாகவே என்னென்னைக்கு கலைச்சொல் வேட்டை விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி டேட் வைஸாகவே நோட்ஸை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துங்க. ஆன்லைனில் அங்கங்கே இருக்குது, நீங்கள் போய் தேடி படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக தான் நாங்கள் கொடுத்துட்டேன், சரிங்களா? ரைட்டு, கொடுத்துட்டு முப்பது முப்பது கேள்வியாங்க. ஸோ ஒரு டெஸ்ட் எடுத்திங்கன்னா மூணு நாளைக்கான கலைச்சொற்கள் முப்பது கேள்வி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு வரைக்கும் இன்றைக்கி டேட், இன்னைக்கு கூட நம்ம ஒரு டெஸ்ட் கொடுத்துருந்தோம். ஏழாவது ஆன்லைன் டெஸ்ட்டில் ஐம்பதாவே கொடுத்துட்டோம். டைம் இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது சேர்த்து விடுவோங்கன்னு ஒரு ஐம்பது கேள்வியாக கொடுத்து மொத்தம் இரநூத்தி முப்பது கேள்விகள் நம்ம முடிச்சாச்சுங்க.
இதெல்லாம் முதல் ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? அதாவது கலைச்சொல் வேட்டைன்னு முதல்ல இருந்து விடுறாங்க இல்லையா, ஆறாம் மாதம் தான் நினைக்கிறேன், ஆறாம் மாதத்துலேருந்து விட்டுட்டு இருக்காங்க. அதை அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கூடி சீக்கிரம் இதுலேயும் ஒரு ஐம்பது ஐம்பது கேள்வியாக சேர்த்து கடகடன்னு முடிச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? இது இது மட்டும் இல்லை, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபது இப்போ இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் புக் வைஸாக கொடுத்தேன். இப்போ சிக்ஸ்த்து புக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படி கேட்டாங்க, செவன்த்து புக்கில் எப்படி கேட்டாங்கன்னு. ஆனால் ஓவராலாக ஒரு கடந்த ஐம்பது எக்ஸாம் எடுத்துக்கிட்டேன். ஐம்பது எக்ஸாமில் கலைச்சொற்கள் எப்படிலாம் கேட்குறாங்க அது இங்கே பாருங்களேன், எப்படி பிரித்து கொடுத்துருக்கேன்னு இங்கே பாருங்க. ஒன்று ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஐம்பத்தஞ்சு கேள்வி, ரெண்டாவது டெஸ்ட்டு நூறு கேள்வி, மூணாவது டெஸ்ட்டு வந்து நூற்றி நாலு கேள்வி. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தொம்போது கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து கொஷின் ஆட் ஆனாலும் ஆகும். ஏன்னா இப்போது ஆன்சர் கீ விடாமல் இருக்குது, அந்த எக்ஸாம் கொஷின்லாம் இருக்குது. ஆக மொத்தம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டுமே இரநூத்தம்பது கேள்வி தனியாக கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த எளிய மொழிபெயர்ப்பு அயர் சொல் யூனிட் ஒன்ல அயர் சொல்னு இருக்கும்ல, அதில் ஐம்பது ஐம்பதா ஒரு நூறு கொஷின் கொடுத்துருக்கேன். இன்னமும் ஒரு ஐம்பது கொஷின் இதில் ஆட் ஆகும். நீங்களே யோசித்து பாருங்களேன். இதை ஏழு நிமிஷம் ஆச்சு இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லவே. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கலை சொற்கள் எளிய மொழிபெயர்ப்புக்கு தேடி தேடி இவ்வளோ விஷயத்தை கலெக்ட் பண்ணி ஒரே இடத்துல கொடுத்துருக்கேன். கூடிய சீக்கிரம் இதில் வந்து லெவல்த்து டுவெல்த்து சேர்க்க போகிறேன். கலைச்சொல் வேட்டையிலையும் கூட சேர்க்க போகிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அப்டேட் ஆக போகுது. இதை தாண்டி அங்கே கேட்டு போகிறாங்க. பத்து கொஷினுக்கு இது பதினஞ்சு கொஷினுக்கு இதை படித்தாலே போதும். கரெக்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கலைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. சரிப்பா, ஃபஸ்ட்டு இதில் எப்படி நோட்ஸ் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் அதை பாருங்களேன், நோட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துங்க. ஏன்னா அந்த கலைச்சொல் வேட்டைக்கு நம்ம ஒரு முறை நோட்ஸ் பார்த்துடலாம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். நோட்ஸை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா அங்கே நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஸோ இங்கே போயிடுச்சுன்னா இதில் என்ன பண்ணியிருக்குங்க பாருங்கள், அழகாக படிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிற மாதிரி இங்கே பாருங்களேன் அழகாக. இது வந்து முதல் வந்து ஒரு இதுக்காக இதை வச்சு தோருக்கு பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கலைச்சொல் வேட்டை வந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் வந்து ஃபஸ்ட்டாக வெளியிடுறாங்க. அன்னையிலிருந்து டெய்லியுமே பத்து பத்து கலைச்சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருக்காங்க. அதை அழகாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதில் வந்து ஒரு பக்கத்துக்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே பாருங்கள், டேட் வைஸாகவே தெளிவாக கொடுத்துருக்கேன். டவுட்டாக இருந்தால் தாராளமாக கிராக் செக் பண்ணி நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது டேட்டுக்கு இன்னைக்கு இன்னைக்கு கரண்ட்டில் இருபது இருபத்தஞ்சு டேட்டுக்கு நான் அப்டேட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ ஆறாம் மாதத்துலேருந்து இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, மீதி இருக்கிறத நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுறேன். அது ஒரு முறை ரீகால் பண்ணிக்கோங்க. கொஷின் வந்து ஆல்ரெடி எடுத்துகிட்டு இருப்பாங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன கொஷின்ஸ் இருக்குதோ, என்னென்ன கலை கலைச்சொல் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்து முடிச்சிடுறோம். கிளியராக புரியுதா? நோட்ஸ் படிச்சுட்டேன். இப்போ நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு இப்போ நான் டெஸ்ட் அடித்து பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. ரிவிஷனுக்காகவே பார்த்து பார்த்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு டெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஒரு டெஸ்ட் எடுத்து கம்மியாகிற கொஷின் எடுக்கிறேன். பதினாலு கேள்வி இருக்குது பாருங்கள். இயல் ஏழு எட்டு ஒன்பதில் பதினாலு கேள்வி இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? அந்த டைட்டில் எதை நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்களோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இது ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்துடும். ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு ஒன்றுமே இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் அழகாக கொஷின் காட்டும். வெறும் பதினாலு கேள்வி. இப்போ நான் ஒரு கொஷின் இருக்குது, இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு நான் ஆப்ஷன் ஏ குடியுரிமைன்னு கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், தவறாக இருக்குது, அதனால ரெட்டில் காட்டிட்டு அதுக்கு எது சரியோ அதை க்ரீனில் காட்டுது. நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நான் கொஷின்லாம் படிக்கல, ஜஸ்ட் காமிக்கிறேன். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, ஆப்ஷன் ஏ அழுத்துறேன். ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டும். சரிங்களா? ஸோ நான் ஃபைனலாக கொஷின் ரிவ்யூ வச்சுருக்கேன். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி அடிச்சு பார்க்குறேன். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இங்கே பாருங்களேன். ஸோ நான் இந்த இந்த பதினாலு கேள்வி கட கட கடன்னு பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு கொஷின் படித்த அடுத்த செகண்டே கரெக்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம பதினாலு கொஷின் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்னா ஃபைனலாக வந்து பாருங்க பாருங்கள், மொத்தம் பதினாலுக்கு ரெண்டு கொஷின் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுது. அது கீழவே ரிவ்யூ ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ எழுதின கொஷினுக்கு அழகாக காட்டும். நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, எதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான் அதை வச்சுருக்கோம். இதுக்கான மீனிங் என்ன சார் அப்படின்னு கேட்டால், இப்போ எட்டாவது கொஷின் எடுத்துங்களேன். எட்டாவது கொஷினில் இது க்ரீன் கலர் மட்டும் இருக்குது. இந்த க்ரீன் கலர் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த கொஷின் நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இதே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இந்த பாருங்களேன், பத்தாவது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டும் க்ரீனும் இருக்குது. இதுக்கான மீனிங் என்னன்னா, நீங்கள் ஆப்ஷன் டி ரெட்ல இருக்கு பாருங்க, ஆப்ஷன் டி நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்க, அது சரியா இருந்தால் க்ரீனில் காட்டிருக்கும், தவறாக இருந்தால் ரெட்ல காமிச்சிருதா? ஸோ இப்போ ஆப்ஷன் டி கிளிக் பண்ணியிருக்கீங்க, அது தப்பு, தப்புன்றதால ரெட்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது வந்து க்ரீனில் காமிச்சிருக்கு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேடி தேடி எவ்வளோ கொடுக்க முடியுமோ இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் நம்ம வந்து ரெடி பண்ணது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நானூற்றி அறுபத்தெட்டு. அப்புறம் கலைச்சொல் வேட்டைன்னு தமிழ்நாடு வளர்ச்சித்துறை விருது இல்லை, அதில் ஒரு இரநூத்தி முப்பது கேள்வி, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கேள்வி. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நான் சேர்க்கவே இல்லை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சேர்க்காமே அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நானூறு கேள்வி, ஒரு ஆயிரம் கேள்வி உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆயிரம் கேள்வி நீங்கள் பார்த்துட்டு போனால் கண்டிப்பாக ஏழுலேருந்து பத்து பத்து வந்து வருமா அப்படின்னு நம்மளால எப்பவுமே முழுசாக சொல்லிட முடியாது. ஆனால் ஏழு அல்லது எட்டு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் இது வரைக்கும் எழுதாத டெஸ்ட்லாம் எழுதிக்குங்க. இல்லை இப்போ தான் சார் பார்க்கணும்னா கிடக்குன்னு அடிச்சு பார்த்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸியாக ஏழ்நூறு கேள்வின்றது மூணு நாளில் முடிச்சிடலாம். அப்பப்போ நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் படிச்சுக்கிட்டே, சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. இது எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கூடவே வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்களேன். காசுலாம் இல்லைங்க, ஃப்ரீ தாங்க. ஆள்லாம் போட்டு அழகாக ஒரு இது என்ன சொல்கிறது ஆப் மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா இருக்குதுன்னா ஒரு லைக் போட்டு போகலாம்ல. என்னவோ போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.